பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று நம்முடைய விநாயகரின் துதியுடன் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த சிறப்பானதொரு நிகழ்வை, சிறப்பு பேச்சை நான் துவங்க இருக்கிறேன். முதலாவதாக இந்த புதுக்கோட்டை மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தின் பணி ஏற்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட ஆளுநர் திரு ஜே கார்த்திக் அவர்களுக்கும், கௌரவ விருந்தினர்கள் புதுக்கோ மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் புதுக்கோட்டை மேயர் அவர்களுக்கும், இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு பணியேற்கவிருக்கும் தலைவர் திரு எஸ் பி யோகநாதன் அவர்களுக்கும், செயலாளராக பதவியேற்கும் திரு ராஜராஜன் அவர்களுக்கும், பொருளாளராக பதவியேற்கும் திரு பழனியப்பன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கவிருக்கும் வழங்கியிருக்கும் ரோட்டரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் திரு ஜி எஸ் எம் சிவாஜி அவர்களுக்கும், துணை ஆளுநர் திரு எம் செல்வமணி அவர்களுக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் பதவியில் இருந்து சிறப்பாக பல பணிகள் ஆற்றிய தலைவர் திரு ஆரோக்கிய ஆரோக்கிய ஜஸ்டின் அவர்களே, செயலாளர் திரு எம் கண்ணப்பன் அபுதாகிர் அவர்களே, பொருளாளர் திரு ரமேஷ் அவர்களே மற்றும் உள்ள மிட்டவுன் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் இதில் கலந்து கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கும் மற்றும் உள்ள குழந்தைகள் அனைவருக்கும் மருத்துவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எனக்கு நான் மருத்துவன், நேரத்தின் அருமை எனக்கு நான் படிக்கும் பொழுதே வந்து என்னுடைய பேராசிரியர்கள் சொல்லிக் கொடுத்தது. ஏன்னா வந்து ஹார்ட் பேஷண்ட்டை கூப்பிடும்போது one hour is a golden period அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் நேரம் பதினைந்து நிமிடம். அந்த பதினைந்து நிமிடத்தில் மக்கள் பணியில் ரோட்டரி மிட்டவுன் ரோட்டரி சங்கம் மற்றும் அது அந்த தலைப்பு கொடுத்தாங்க எனக்கு. அந்த தலைப்புடன் இணைத்து அந்த மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் ரோட்டரியர்களுக்கும் சில அணுகுமுறைகளை நான் கூறலாம் என்று இருக்கிறேன். அதாவது ஒரு சில மேற்கோள்களை காட்டிவிட்டு என்னுடைய தலைப்பில் செல்லலாம் என்று இருக்கிறேன். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் அல்லது உயிர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உலக பொதுமறை வான்புகழ் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஈதல் இசைப்பட வாழ்தல் அப்படின்னா வந்து என்னன்னா, நம்முடைய நேரத்தை ஒதுக்கி அறிவாலும் உடல் உழைப்பாலும் மற்றவர்களுக்கு மற்றவர்கள் படும் துன்பத்தை போக்குவதற்காக நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். அந்த இயன்றதை செய்து அவரின் துன்பத்தை களைக்கும் பொழுதுதான் வரும் புகழ் நிலையான புகழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம பார்த்தோம்னா வந்து மன்னர்கள் கடையேழு வள்ளல்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பாரி ஆரி ஓரி காரி நல்லி அதியமான் ஆய் அப்படின்னு சொல்லிட்டு. அதியமான் என்ன பண்றாரு? தமிழ் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரிய ஒரு நெல்லிக்கனியை, கருநெல்லிக்கனியை அவ்வைக்கு ஈந்து உலகம் உள்ளளவும் தமிழ் வாழ வேண்டும் என்ற தொண்டை புரிந்திருக்கிறார். அதனால தமிழ் உள்ளளவும் அதியமானின் புகழ் ஓங்கி இருக்கும். அதே போல வந்து இன்னைக்கு நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு ஏபிஜே அப்துல் கலாம், முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினம். அவர் தனியாக இருந்து ஆற்றிய பணி அளப்பரியது. ஏவுகணை நாயகன் என்று தெரியும், போக்ரான் விஞ்ஞானி என்று தெரியும், அணுகுண்டு நாயகன் என்று தெரியும். இருந்தாலும் மருத்துவத்துறையில் அவர் ஆற்றிய பணி அள அளவிடற்கரியது. அதாவது மருத்துவத்தில் வந்து நம்ம ஹார்ட் அட்டாக்லாம் வரும். ஹார்ட் அட்டாக்லாம் வந்துட்டா மருத்துவர்கிட்ட போனால் இவ்வளோ பிளாக் இருக்கு, இதுக்கு ஸ்டென்ட் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பதின இருபது வருடங்களுக்கு முன்னாடி ஸ்டென்ட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விலை அதிகம், விலை மதிப்பு. அதை பார்த்தார் அப்துல் கலாம் ஐயா பார்த்தார். அவர் மருத்துவர் கிடையாது, இருந்தாலும் மக்கள் படும் துயரை மனதில் கொண்டு தன்னுடைய விண்வெளிக்கு தயாரிக்கப்படும் இலகுவான ஒரு உலோகத்தால் அந்த மெட்டீரியல், அந்த ஸ்டென்ட்டை தயாரிச்சார், தயாரித்து கொடுத்தார். இன்னைக்கு வந்து அதனுடைய விலை, மருத்துவர்களாக இருக்காங்க, விலை வந்து இருபத்தஞ்சாயிரம். எல்லாராலையும் போட முடியும் இல்லையா? நிச்சயமா முடியும். அதே போல வந்து போலியோ வந்த குழந்தைகளை அவர்கிட்ட ஒரு தடவை போய் கேட்குறாங்க, நீங்க விஞ்ஞானியா இருந்து இல்ல ஜனாதிபதியா இருந்து மகிழ்ந்த தருணங்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த தருணத்தை வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வந்து நான் மகிழ்ந்த மிக்க மகிழ்ந்த தருணம் ஒன்றே ஒன்றுதான். நான் வந்து ராக்கெட்டு விண்வெளிக்கு அனுப்பும் பொழுதும் எனக்கு பெருசா வந்து சந்தோஷம் இல்லை, பெரிய மகிழ்ச்சி வரவில்லை. மற்றபடி போக்ரானில் அணுகுண்டு வெடிக்கும் பொழுதும் எனக்கு பெரிய மகிழ்ச்சி வரவில்லை. எப்பொழுது எனக்கு மகிழ்ச்சி வந்தது அப்படி என்று கேட்டால், இந்த போலியோ வந்த குழந்தை, போலியோவுக்கும் ரோட்டரிக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கு, நான் பிறகு வரேன். அதாவது வந்து எப்போ எனக்கு சந்த மகிழ்ச்சி வந்தது உள்ளத்துல அப்படின்னு கேட்குறாங்க பத்திரிகை நிருபர்கள். கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, அதாவது முன்னாடி போலியோ வந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து காலில் வந்து கேலிப்பர் கேலிப்பர்னு சொல்லிட்டு ஒரு சப்போர்ட் போட்டிருப்பாங்க. அந்த சப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ இருக்கும். ஒரு காலுக்கு போடுற அந்த கேலிப்பர் சப்போர்ட் வந்து மூன்றரை கிலோ இருக்கும். அதை விண்வெளி ஆய்வுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு உலோகத்தில் இலகுவான உலோகமாக நானூறு கிராமுக்கு குறைவாக மாற்றி அதை உருவாக்கி காட்டினார்.
அதை உருவாக்கி காட்டி அந்த குழந்தை ஓடிச்சு பாருங்க. அந்த குழந்தையால நடக்க முடியாம நடந்து போச்சு. முன்னாடி இருந்த காலிப்பர்ல, இப்ப போட்டிருக்க காலிப்பர்ல நடந்து போச்சு இல்லையா? அது நடந்து போச்சு, ஓடுது. அந்த குழந்தையும் ஓட்ட பந்தயத்துல கலந்துக்க முடியுது. அதுதான் என்னுடைய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இன்னைக்கு ஏன் இதை சொல்றேன்னா, அவருடைய நினைவு நாளில் இந்த மேடையில் அதை சொல்வது பொருத்தமாக இருக்கும். அதே போல வந்து வாரி வாரி கொடுப்பவர்கள் வள்ளலாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பாட்டு ஒன்று இருக்கு. பிற தேவை அறிந்து வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் அடி வரும் இல்லையா? அந்த மாதிரி வந்து ரொட்டரியன்கள் எல்லாம் அவங்களுடைய நேரத்தையும் உடல் உழைப்பையும் அறிவின் ஆற்றலையும் மற்றவர்களுக்காக வழங்கி வருவது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து இராணுவத்தினர் இருக்காங்க. இராணுவத்தினர் இருப்பதால் தான் நாம் நன்றாக உறங்க முடிகிறது. இராணுவத்தினர் இருப்பதால் தான் நாம் பாதுகாப்பாக இருக்கிற இருக்க முடிகிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தொண்டுகள் இருக்கின்றன. அந்த மாதிரி வந்து மக்கள் பணியில் ரோட்டரி அந்த தலைப்புக்குள்ள போவோம். பெரிய பெரிய மகத்தான பணிகளை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. என்னை கவர்ந்த இந்த ரோட்டரி, மக்கள் பணியில் ரோட்டரி அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஐயா யோகநாதன் ஐயா வந்து பேச சொன்னாங்க. அதை என்னை கவர்ந்த சில சேவைகள் அதை குறித்து நான் சொல்லி அமைகிறேன். அதாவது வந்து மருத்துவம் ஒன்று, கல்வி இரண்டு, சுற்றுச்சூழல். மருத்துவம்னா மருத்துவத்திற்கு அளப்பரிய பங்கு ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அதாவது நம் நம்ம வந்து இப்போ வந்து உலகத்தின் பேண்டமிக், உலகையே உலுக்கிய ஒரு கொரோனா என்ற ஒரு வியாதியை நாம் கண்டிருக்கிறோம். முகக்கவசம் அணியுங்கள், சமூக இடைவெளியை கடைபிடியுங்கள், அடிக்கடி கை கழுவுங்கள். இந்த வாசகம் செல்பேசி எடுத்தாலும் நமக்கு மறந்திருக்காது, நம்முடைய சந்ததிகளும் மறக்க மாட்டார்கள். அந்த கொரோனா காலகட்டத்தில் அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பேஷண்ட்டை கூட்டு போகிறதுக்கும், மற்ற நபர்கள் உணவு கிடைக்காமையால் வாடி இருப்பவர்களுக்கும் உணவுப் பொருட்களையும் வழங்கிய சிறப்பு தன்மையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் பெரம்பலூரில் உயர் அதிகாரியாக டிஸ்ட்ரிக்ட் எபிடமியாலஜிஸ்டாக பணிபுரிந்து வந்தேன். அந்த சமயத்தில் நிறைய குடும்பங்களால் வந்து வேலைக்கு போக முடியாது. அந்த சுமையை குறைப்பதற்காக ரோட்டரி சங்கம் என்ன செய்தது தெரியுமா? அதாவது ஒவ்வொருவருக்கும் மாசத்துக்கு தேவையான அரிசி பருப்பு வகைகளை வாங்கி கொடுத்தார்கள். இது ஒரு புறம் இருக்க, போலியோவுக்காக அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு கேட்டபோது, போலியோனால பெரிய பாதிப்பு வந்தது. ஆனா இன்றைக்கு இந்தியா எந்த நிலையில் இருக்கிறது என்றால், ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிமூன்று வருடங்கள் நம் நாட்டில் போலியோவை இல்லை என்ற நிலைமைக்கு வந்திருப்பதற்கு காரணம் அரசுடன் இணைந்து ரோட்டரி சங்கங்கள் பணிபுரிந்ததே பெரும் இந்த பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் காரணமாக அமைந்தது என்பதை நான் இந்த தருணத்தில் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல கல்விக்கு இவர்கள் ரோட்டரி சங்கங்கள் ஆற்றக்கூடிய பணி அளப்பற்கரியது, அளவிடற்கரியது. அதாவது பாரதியார் வந்து ஒரு பாட்டு சொல்லியிருப்பார் ஒரு கவிதை, அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்கள், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்க ஒளிரெழுத்தல், அன்ன யாவினும் புண்ணியங்கோடி ஆங்கே ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் தானே என்ற பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் இந்த ரோட்டரி சங்கத்தினர் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வி பணிக்காக கல்வி கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஏழை பிள்ளைகளுக்காக கல்வி படிப்பதற்காக மேடம் சொன்னாங்க, நிறைய உதவி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி, பெரிய அதாவது பெரிய பெரிய சாதனைகள். நீங்கள் குழுவாக இருந்து ஒரு தொண்டு செய்வது நிச்சயமாக சிறப்பிற்குரிய ஒரு செயல். அதே போல வந்து கல்வி ஒருவனுக்கு ஒரு மனிதனை முழுமையாக்குகிறது. ஒரு மனிதன் இப்ப மாணவன் இருக்காங்கன்னா மாணவனுக்கு ஒழுக்க பழக்க வழக்கங்களை சொல்லித் தருவது. இந்த போதை விழிப்பு பேரவையெல்லாம் பார்த்துருக்கேன், அதிலேயே ரோட்டரி சங்கங்கள் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றன. அதற்கு பிறகு கல்வி முடித்து ஒருவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதற்கும் தேவையான சிறு தொழில் பயிற்சிகளை ரோட்டரி சங்கங்கள் வழங்கி கொண்டிருப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். பிறகு சுற்றுச்சூழல். நான் சுற்றுச்சூழல் ஆர்வலர். எங்கே போனாலும், எந்த பள்ளிக்கூடத்துக்கு போனாலும், எந்த கல்லூரிக்கு போனாலும் மரம் நடு விழா நடத்திவிட்டு தான் என்னுடைய உரையை ஆற்றுவேன். அந்த மாதிரி இந்த முறை தலைவர், உங்களுடைய தலைவர் அவர்களுடன் இணைந்து பயணிக்கும் மூன்று தருணங்கள் வந்தது. அந்த மூன்று தருணத்திலும் ஒவ்வொரு இரண்டோ மூன்று மரக்கன்றுகளை நட்டு நாங்கள் வந்து அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி காட்டினோம். ஏன்னா சுற்றுச்சூழல் என்பது இன்னைக்கு மாசடைஞ்சு கிடக்கிறது. நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, நெகிழியினால் வர வரக்கூடிய மாசுபாடு, அதை பற்றிய விழிப்புணர்வு, அதை அதை உபயோகித்தால் என்னென்ன வரும். ஏன்னா வந்து இரண்டாவது அடுத்த தலைமுறைக்கு நாம் இன்னைக்கு வந்து காற்றை விலை கொடுக்காம சுவாசிச்சு கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறையும் அதையே சுவாசிப்பதற்கு நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். நீங்கள் ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைத்திருக்கலாம், ஆனால் இயற்கையை அழித்து சொத்து சேர்த்து வைப்பது பொருத்தமாக அமையாது. பின்னால் வரும் சந்ததிகள் கஷ்டப்படும். இன்னைக்கு தண்ணி பாட்டில் விலை கொடுத்து வாங்குறோம்ல, குடிக்கிற தண்ணி வந்து ஒரு லிட்டர் பாட்டில் இருபது ரூபாய். நாளைக்கு வந்து நம்ம சுவாசிக்கிற பிராணவாயை விலை கொடுத்து வாங்க வாங்கக்கூடாது, நம்முடைய குழந்தைகள் வாங்கக்கூடாது, நம்முடைய பேர பிள்ளைகள் வாங்கக்கூடாது, நம்முடைய சந்ததிகள் வாங்கக்கூடாது என்றால் இனி வரும் நிகழ்ச்சிகளுக்கு அவசியம் ஒவ்வொரு மரம் நடுவோம். ஏன்னா மரம் தான் வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம் வந்து நாலு பேர் இருந்தாலும் நாலு பேருக்கு வாழ்வு முழுவதும் அவர்கள் வாழும் காலங்கள் வரை பிராணவாயுவை அளிக்கக்கூடியது. நீங்களும் நானும் கொடுக்க முடியுமா? நிச்சயமாக கொடுக்க முடியாது. சரி, இந்த மாதிரியான சிறப்பான பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ரோட்டரியன்களால் தான் இந்த சிறப்பான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்களுக்கான ஒரு சில வழிமுறைகளை மருத்துவன் என்ற முறையில் கூறிக்கொள்வதில் கடமையும் பெருமையும் படுகிறேன். அதாவது உடல் இருக்கு, அதாவது இன்றைய காலத்தில் வாழ்ந்த வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய மகான் வேதாத்ரி மகர்ஷி அவங்க சொல்லுவாங்க, எதது கூட ஒரு மனிதன் வாழ்வில் இனிமை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சமுதாயம் இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தான் நான் யாரு? நம்முடைய உடல், மனம். உடலை நல்லா வச்சுக்கணும் இல்லையா? அதனாலதான் வந்து திருமூலர் ஒரு கவியில அழகா சொல்லியிருப்பார், உடம்பு போயிடுச்சுன்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஆப்பிள் போன் அதிபர் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மரண படுக்கையில இருக்கும் பொழுது எல்லாரும் வந்து போய் கேட்குறாங்க, நீங்க வந்து எவ்வளோ சிறப்பான வந்து செல்பேசியை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறீங்க, உங்க கீழே எவ்வளோ தொழிற்சாலைகள் இருக்கிறது, உங்கள் கீழ் எவ்வளவு பணியாளர்கள் பணிபுரிந்திருக்கிறார்கள், பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள், இருந்தாலும் நீங்கள் கடைசியாக இந்த உலகத்துக்கு என்ன என்ன கூறிவிட்டு செல்ல போகிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஆப்பிள் போன் அதிபர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? உடல் நலம் தான் முக்கியம், உடலை பத்திரமாக வாழும் காலங்கள் வரை பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குதான் திருமூலர் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் வரைந்தே உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உடல் கூட சேர்ந்து மனமும் இருக்கிறது. எல்லாருக்கும் மனம் இருக்கிறதா இல்லையா? மனிதன் என்பவன் ஆறறிவு படைத்த மனம் உள்ளவன். மனம்தான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. நாம் வாழும் காலங்கள் வரை மனம்தான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம நினைப்போம், நான் தான் எல்லாத்தையும் பண்றேன், நான் தான் எல்லாத்தையும் பண்றேன்னு சொல்லிட்டு. நீங்க படுத்து தூங்கும் பொழுது உங்க இருதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் படுத்து தூ உறங்கும் பொழுது உங்களுடைய நுரையீரல் தன்னாலே ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளிவிட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? மனம் என்ற உயிராற்றல். நான் எந்த மேடையிலும் போகும்பொழுது சொல்றது வழக்கம், மனம் மனிதனின் விளைநிலம், மனம் மனிதனின் விலையில்லா பொக்கிஷம், மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து நீங்க வந்து மனசை மனதை வந்து வலிமையாக வைத்திருக்க வேண்டும். வலிமையாக வைத்திருப்பதற்கு நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல், இந்த மூன்றுமே இருக்கணும். எதுக்கு சார் நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல்? இது அவசியமா? இன்றைய காலகட்டத்துக்கு அவசியமா? என் கூட இருக்கவங்கலாம் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்ற சொல்லுவாங்க இல்லையா? அதுக்குதான் வந்து திருமூலர் சொல்லியிருப்பார், மனமது செம்மையானால் மந்திரம் சபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை அடக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரமும் செம்மையாமே.
மனத்திற்கண் மாசிலனாதல் அனைத்துலன் ஆகுல நீர வீர. திருக்குறள். நீங்களும் திருக்குறள் படிங்க, உங்க குழந்தைகளுக்கும் திருக்குறள்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நம்ம சிந்தனை, சொல், செயல் அழகாக மாறும். சிந்தனைகள் அழகானால் சொற்கள் அழகாகும், சொற்கள் அழகானால் செயல்கள் அழகாகும், செயல்கள் அழகானால் உங்களுடைய வாழ்க்கை அழகாகும். உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, சுத்தமில்லாத ஹோட்டல். அந்த ஹோட்டலில் வந்து போயிட்டு சாப்பிட்றீங்க. ஒரு ஆறு மணி நேரம் பொறுத்தோ பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணி நேரம் பொறுத்தோ உங்களுக்கு வந்து வயிற்றில் கோளாறு ஏற்படுகிறது. அந்த மாதிரி மனதில் நல்ல எண்ணங்களை நினைத்தால் நல்லது விளையும். நான் பார்க்குறேங்க சார், எங்களுக்கு வந்து அவன் நிறைய கெட்டதெல்லாம் பண்றான், அவனுக்கு நடக்க மாட்டேன். இல்லை, அதுக்கு வந்து திருக்குறள்ல பதில் இருக்கு. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். யாரும் தடுக்க முடியாதுங்க. இயற்கை அது வந்து செல்போனில் டிஃபால்ட் செட்டிங் டிஃபால்ட் செட்டிங் சொல்றோம் இல்லையா, இயற்கை அப்படி வைத்திருக்கிறது. அது வந்து உங்களுக்கு நோயாகவோ உங்கள் குடும்பத்தில் வியாதியாகவோ அல்லது உங்கள் குடும்பத்தில் அல்லது சமூகத்தில் சிக்கலாகவோ வரலாம். அதனால வந்து ரொட்டரியன்கள் எல்லாம் நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயலை எப்பொழுதும் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு அணுகுமுறையையும் வழிமுறையும் நான் கூறிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். அதை வந்து சுற்றுச்சூழல், ஐயா முத்துராஜா அவர்கள் மருத்துவர் அவர்கள் சொன்னாங்க, சுற்றுச்சூழலையே பாதுகாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பண்டைய தமிழ் நூலில் வந்து ஒரு பாட்டு சொல்லியிருப்பாங்க. அதான் சிறு பஞ்ச மூலம் காரியாசான் என்ப ஆசிரியர் எழுதியிருப்பார். குளம் தொட்டு கோடு மதித்து உளம் சித்து உள்வயலாக்கி வடம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு இவ்வைப்பார் பட்டானை ஏதும் சொர்க்கத்து இனிது. யாருக்கு நான் சொர்க்கம் கிடைக்கும் சொல்லிட்டு அந்த காலத்துல பாடி வச்சிருக்காங்க. யாருக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா குளத்தை வெட்டுறவன், குளத்தை சுற்றி வரப்பு நட்டுறவன், பிறகு வயலுக்கு செல்கின்ற வழியை ஏற்படுத்துவன். ஏன்னா வயல் இருந்தால்தான் நாம் சாப்பிட முடியும். அந்த வயலை உழுபவர்கள், பிறகு அந்த கிணற்றுக்கு ஒரு வயலுக்கு பாசனத்திற்காக ஒரு கிணற்றை ஏற்படுத்துபவன், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து நம்ம அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். இருக்கிற இடத்துலயே சின்ன சின்ன வீடுங்க கட்டி அதை வாடகைக்கு விட்டா நல்லா இருக்கும். மரத்தை இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி மரத்தெல்லாம் வெட்டக்கூடாது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு மரத்தை வையுங்கள். உங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கும் மரத்தினை வையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குதான் வந்து நம்மளுடைய பக்தி இலக்கியங்கள்லாம் என்ன தெரியுமா, இறைவனை இயற்கையாக பார்த்திருக்கிறது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானென தென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றை என் சொல்லி வாழ்த்துவனே அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் இறைவனை நோக்கி பாடுறார். எல்லாமே நீயா இருக்கிற இறைவா, நான் வந்து நான் நான் சொல்லிட்டு அந்த அகந்தையில அழிந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதனால நீங்க அனைவரும் உங்களுடைய உடல் நலனையும் மனநலனையும் மற்றும் சுற்றுச்சூழலையும் அனைத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை, நல்லதொரு வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் உளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய பதவி ஏற்பு நிகழ்ச்சி, இந்த இன்றைய பணி ஏற்பு நிகழ்ச்சியில் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் எஸ் பி யோகநாதன் அவர்களுக்கும், செயலராக பதவியேற்றிருக்கும் ஆர் ராஜராஜன் அவர்களுக்கும், பொருளாளராக பதவியேற்கும் திரு பழனியப்பன் அவர்களும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் நல்லுடல், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழிய செந்தமிழ், வளர்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு.
வாழிய வாழிய. நன்றி.